ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் வளர்ச்சி. நான் புருஷனான போதோ குழந்தைக்கேற்றவைகளை ஒழித்து விட்டேன். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். பள்ளியின் வகுப்பறை ஒன்றில் ஆசிரியை ஒரு குழந்தையை பிளாஸ்டிக் நாற்காலியில் உட்கார வைத்துள்ளார். அக்குழந்தைக்கு மதிய உணவு கொடுப்பதற்காக குழந்தையின் அப்பா வந்தார். அப்பொழுது அந்த குழந்தை தன் அப்பாவிடம், என்னை மட்டும் பிளாஸ்டிக் நாற்காலியில் உட்கார வைத்து விட்டார்கள் என்று அழுது கொண்டே கூறினார். அதை கேட்டவுடன் அந்த தகப்பனுக்கு கோபம் வந்தது. மிகுந்த ஆவேசத்தோடு, என் பிள்ளை ஒருபோதும் அழாது, இன்று அழுகிறது, ஏதோ தகாதது நடந்திருக்கிறது, நாளைக்கே வந்து பள்ளிக்கூடத்தை பூட்டி விடுகிறேன் என்று கூறியவராய் குழந்தையை கூட்டிக் கொண்டு சென்று விட்டார். இதுவரையிலும் வராமல் இருந்த குழந்தைகள் அனைவரும் அன்று வந்துவிட்டனர். அந்த நிகழ்ச்சி நடந்த அன்று எல்லா குழந்தைகளும் வந்ததினால் பள்ளியின் துவக்கத்தில் இருக்கை பற்றாக்குறையாயிற்று. ஆதலால் தான் அந்த ஒரு குழந்தையை மட்டும் குழந்தைகள் உட்காரும் நாற்காலி ஒன்றில் உட்கார வைத்துள்ளார் அந்த ஆசிரியை. குழந்தை அழுகிறது என்றால் அதற்கு பெரிய காரணம் எதுவும் இருக்க முடியாது. புதிதாக சேர்க்கப்பட்ட குழந்தை பெற்றோரை கண்ட மாத்திரத்தில் அழத்தான் செய்யும். ஒருவேளை தன்னை தனியாக வைத்து விட்டார்கள் என்பதற்காக கூட அழுதிருக்கலாம். அது தவறு ஒன்றும் இல்லை. குழந்தையின் அழுகைக்கு பின்னால் இருக்கும் உண்மையான காரணத்தை கண்டறிய அந்த தகப்பனின் ஆத்திரம் இடம் கொடுக்கவில்லை. போதிய அளவு அவர் அறிவு முதிர்ச்சி அடையாதிருந்ததே அதற்கு காரணமாகும். உடல் மட்டுமன்று, நாம் சிந்திக்கும் திறனும் வளர வேண்டும். இரண்டாம் உலகப் போரின் போது சர்வாதிகாரியாக இருந்த ஹிட்லர் எங்கே சென்றாலும் எழுந்து நின்றால் உலக நாடுகள் அனைத்தும் அவர் ஏன் எழுந்து நிற்கிறார் என சந்தேகத்துடனே பார்த்ததாம். அவர் என்ன செய்தாலும் பயத்துடனும் சந்தேகத்துடனுமே எல்லா நாட்டினரும் பார்த்திருக்கின்றனர். மனிதன் செய்யும் ஒவ்வொரு செயலும் நற்செயலா துர்ச்செயலா என்பது அதை பார்க்கிற கோணத்தில் தான் இருக்கின்றது. உண்மையிலேயே ஒன்றுமில்லாத ஒரு காரியத்தை ஒரு பிரச்சனையாக நாம் எடுத்துக்கொண்டால் வாழ்வில் பிரச்சனை தான் மிஞ்சும். குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் இடையே இடையே வித்தியாசமில்லாமல் போய்விடும். சகல ரீதியிலும் மனிதன் வளர வேண்டும். சரீரம் வளர வளர பகுத்தறிவு, ஞானம், நற்பண்பு யாவும் வளர வேண்டும். சகல ரீதியிலும் வளருவதற்கு தேவ வசனம் ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. இயேசுவே நமக்கு நல்ல முன்மாதிரியாவார். நம் எல்லோருக்குமே வளர்ச்சி தேவை. நம் உடலும் உள்ளமும் ஒன்று சேர்ந்து வளர்ந்து நாம் குழந்தைகளுக்கேற்றவைகளை விட்டுவிட தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.